அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா. குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. இப்ராஹிம் நபிக்கு வந்த சோதனை. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் முழு வாழ்க்கையும் சோதனை நிறைந்ததாகவே இருந்தது. ஆனால் ஒவ்வொரு சோதனையின் போதும் வல்ல அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை தந்தான். கவனிக்க வேண்டியது என்னவென்றால், தந்தை உட்பட ஒட்டுமொத்த சமுதாயத்தினரும் அரசரும் இறை செய்தியை கூறியதற்காக கொழுந்து விட்டெரியும் நெருப்பில் போட தீர்மானித்த போதும் இவர்கள் அஞ்சவில்லை. பிறகு முதுமையில் பல துஆக்களுக்கு பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறந்ததும் ஆசை மகனை விட்டு பிரியும்படி அல்லாஹ் ஆணையிட்டான். அந்த மழலை வளர்ந்து சிறுவனான போது அவரை தனக்காக அறுத்து பலியிடுமாறு அல்லாஹ் தஆலா ஆணையிட்டான். இதுபோன்ற ஆணையை கேட்டு பெரும் வீரர்களும் ஆடி போவார்கள். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மனம் குன்றாமல் குறையாமல் தமது பச்சிளம் பாலகரை அல்லாஹுக்காக அறுத்து பலியிட ஆயத்தமானார்கள். ஒரு நன்றியுள்ள மனிதரை போன்று தம்மால் இயன்றதற்கு மேலாக செய்தார்கள். நிச்சயமாக இவர்கள் ஒப்பற்ற கட்டுப்பாடும் வழிபடுதலும் முழு உம்மத்தினருக்கும் சிறந்த முன்மாதிரியும் படிப்பனையும் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடத்திலே இருந்தது. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் அற்புதம். ஒரு கோப்பை பால் எல்லோருக்கும் போதுமாக இருந்தது. ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அப்துல் முத்தலிபின் குடும்பத்தில் நாற்பது நபர்கள் இருந்தனர். இவர்கள் அனைவரும் ஒரு முறை நபிசாசம் அவர்கள் விருந்து கலைத்தார்கள். இவர்களில் சிலர் தன்னந்தனியாக ஒரு ஆட்டை முழுமையாக சாப்பிட்டுவிட்டு எட்டு படி பாலையும் குடித்து விடுவார்கள். நபி அவர்கள் இரண்டரை கிலோ மாவையும் ஆட்டின் ஒரே ஒரு காலை மட்டும் கொடுத்து சமைக்கச் சொன்னார்கள். இந்த உணவை எல்லோரும் சாப்பிட சாப்பிட்ட பிறகும் ரொட்டிகள் மீதம் இருந்தன. பிறகு நபிசாசம் அவர்கள் நான்கு நபர்களுக்கே போதுமான பாலை ஒரு பெரிய குவளையில் கொண்டு வர சொன்னார்கள். அதனை எல்லோரையும் வயிறு புடைக்க குடித்தார்கள். இறுதியில் அந்த பாலிலும் மீதம் இருந்தது. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தாடி வைத்தல். மீசனை கத்தரித்து தாடியை வளர்த்திடுங்கள் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸின் கருத்தாவது, தாடி இஸ்லாமிய சின்னமாகும். தாடி வளர்ப்பது சரியத்தில் வாஜிபாகும். எனவே முஸ்லிம்கள் தாடி வைப்பது அவசியமாகும். இந்த ஹதீஸ் புகாரி சஹீஹிலே பதிவு செய்யப்படுகிறது. உமர் அலி அல்லா இப்னு உமர் அலி அல்லா அந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. ஆடையை களையும் போது ஓதும் துஆ. முஸ்லிம்கள் தமது ஆடையை களைந்திட நினைக்கும் போது இந்த துஆவை ஓதிடவும். இது மனிதனின் மர்ம உறுப்புகளுக்கும் ஜின்களின் பார்வைக்கும் இடையில் திரையாக அமைகிறது. பிஸ்மில்லாஹில்லதி லா இலாஹ இல்லா ஹுவ. இதன் பொருளாவது, அல்லாஹ்வின் பொருள் அல்லாஹ்வின் பெயரால் ஆடையை களைகிறேன், அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என வருகிறது. மற்றொரு ஹதீஸில் ஆடையை களையும் போது பிஸ்மில்லாஹ் என்று கூறவும் என்றும் வருகிறது. ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. அல்லாஹுக்காக நேசித்தல். அல்லாஹ் தாலா கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர்கள் எனது மாண்பு மற்றும் மகத்துவத்திற்கு தங்களுக்கிடையில் நேசம் கொள்கிறார்களோ அவர்கள் மறுமையில் ஒளியால் ஆன மிம்பர்களில் அமர்ந்திருப்பார்கள். அதில் நபிமார்களும் சுஹதாக்களும் ஆனந்தமாக இருப்பார்கள் என திருமதி ஹதீஸிலே வருகிறது. ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் பணிதல். எவர்கள் அல்லாஹ்வையும் அவருடைய தூதரையும் நோவினை செய்கிறார்களோ அவர்களை நிச்சயமாக அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் சபிக்கின்றான். மேலும் அவர்களுக்கு இழிவான வேதனையும் சித்தப்படுத்தி வைத்திருக்கின்றான் என குர்ஆனில் அல்லாஹ் தாலா சூரா அஹ்ஸாபிலே ஐம்பத்தி ஏழாவது ஆயத்திலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. அல்லாஹ்வே இரணம் அளித்தான். குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், இவ்வுலக வாழ்வில் இவர்களுடைய வாழ்க்கை தேவையை நாமே பங்கிட்டு இருக்கின்றோம். இவர்களில் சிலர் சிலரை ஊழியத்திற்கு வைத்துக் கொள்ளும் பொருட்டு சிலரை சிலரை விட தரங்களில் நாம் உயர்த்தியிருக்கிறோம் என சூரா ஜுஹ்ருஃபில் அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. தாழ்ந்த நிலை சொர்க்கவாசி. நபிசாசம் அவர்கள் கூறினார்கள், கீழ்த்தட்டு சொர்க்கவாசிகளுக்கு எண்பதாயிரம் பணியாளர்களும் எழுபத்தி ரெண்டு மனைவியரும் இருப்பார்கள். மேலும் முத்து, மாணிக்கம், மரகதம் இவைகளால் கட்டப்பட்ட ஒரு கூடாரம் இருக்கும். ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். பலவீனமான இதயத்திற்கு சிகிச்சை. ஆரஞ்சு பழம் உண்ணுங்கள், இது இதயத்தை பலக பலப்படுத்துகிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதன் கருத்தாவது, ஹதீஸ் கலை வல்லுநர்கள் கூறுகிறார்கள், ஆரஞ்சு பழத்தின் சாறு வயிற்றில் உள்ள அசுத்தத்தை நீக்குகிறது, வாந்தி குமட்டலை நிறுத்தி பசியை தூண்டுகிறது என்பதாக. பத்தாவது தலைப்பு, அண்ணலாரின் அறிவுரை. நபிசாசம் அவர்கள் கூறினார்கள், உலக பற்றில்லாத குறைவாக பேசுகின்ற ஒருவரை கண்டால் நீங்கள் அவருடன் இருங்கள், ஏனென்றால் அவர் ஞானியாவார் என கூறினார்கள். வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சார், நேற்று மழை பெஞ்சிருக்கு. முடிஞ்ச எல்லாம் சுக்ரியா நஃபில் ஒரு ரெண்டு ரக்காயத்து இன்ஷா அல்லாஹ் தொழுதுறோம். அப்புறம் இன்ஷா அல்லாஹ்.